இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல செலிபிரிட்டிஸ் என்ன பண்ணாலும் நமக்கு ஈஸியா இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் மூலமா தெரிய வருது. அப்படி இந்த ரெண்டு நாளா நம்ம சோசியல் மீடியா ஓபன் பண்ணோம்னா samantha விசஸ் nayanthara அப்படின்ற மாதிரியே ரெண்டு போஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். samantha ஒரு பக்கம் கருப்பு கலர் ஆடையில பயங்கரமா போஸ்ட் கொடுத்திருப்பாங்க. இன்னொரு பக்கம் nayanthara அவர்கள் ரொம்ப கவர்ச்சியா அதே மாதிரி கருப்பு கலர் ஆடையில வந்து போஸ்ட் கொடுத்திருப்பாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, அதுல நடிகை samantha இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி போய் அந்த கருப்பு கவுனை எப்படி அவங்க உருவாக்குனாங்க அப்படின்ற கதையே போட்டுட்டாங்க. அதாவது திருமணத்துல அவங்க நாக சைத்தன்யாவை கல்யாணம் பண்ணிக்கும் போது போட்டிருந்த ஒயிட் கவுன் தான் கருப்பா மாறி இருக்கு. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு மற்றும் இந்தி படங்கள்ல இப்ப நடிச்சிட்டு இருக்கக்கூடிய முன்னணி நடிகையா இருக்கிறவங்க தான் நடிகை samantha ruth prabhu. 2010ஆம் ஆண்டுல விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படத்தோட தெலுங்கு வெர்ஷன்ல இவங்க நடிகையா நடிச்சிருப்பாங்க. அந்த கதாபாத்திரம் மூலமா தான் கதாநாயகியாவும் அறிமுகமாகிருப்பாங்க. அதே நேரம் தமிழ்ல இவங்க பாணா காத்தாடி அப்படின்ற படம் மூலமா அறிமுகமாயிட்டாங்க. அதுக்கப்புறமா தமிழ்ல மாஸ்கோவின் காவிரி, நடுநிசி நாய்கள், நான் ஈ, நீதானே என் பொன்வசந்தம், அஞ்சான், கத்தி, 10 என்றதுக்குள்ள, தங்கமகன் பல ஹிட் படங்களையுமே கொடுத்தாங்க நடிகை samantha. samantha திரையுலகில் அறிமுகமாகி 14 வருஷங்கள் ஆயிடுச்சு. விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படத்தோட தெலுங்கு வெர்ஷன்ல நடிக்கும் போது அதுல நாயகனா நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நாக சைத்தன்யாவோட நெருங்கிய நண்பரா மாறினாங்க. பிறகு ரெண்டு பேருமே காதலிச்சு 2017ஆம் ஆண்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அக்டோபர் 6ஆம் தேதி கோவால இவங்களோட திருமணம் ரொம்ப விமர்சையா நடந்தது அப்படின்னே சொல்லலாம். ஒரு கிறிஸ்துவ முறைப்படியுமே திருமணம் நடந்தது. அதுக்கப்புறமா அவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால 2021ஆம் ஆண்டு மனமொத்து பிரியறதா ரெண்டு பேருமே அறிவிச்சாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் நடிகை samantha அவர்கள் ஒரு சூப்பரான விஷயத்த பண்ணிருக்காங்க. அதே சமயம் இது மக்களை ரொம்பவும் ஆச்சரியமும் பட வச்சிருக்கு, அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு விருது ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கிறதுக்காக ஏப்ரல் 25ஆம் தேதி அவங்க கலந்துக்கிட்டாங்க. samantha ruth prabhu அணிந்த உடை வந்து எல்லாரையுமே கவர்ந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். கருப்பு உடையில ரொம்பவும் அழகா இருந்திருந்தாங்க. இப்போ அந்த கருப்பு உடை எப்படி வந்தது அப்படின்ற வீடியோவை பதிவிட்டிருக்காங்க. அதுல 2017ஆம் ஆண்டு தன்னோட திருமணத்தின் போது அணிஞ்சிருந்த வெள்ளை கவுனை தான் எந்த டிசைனர் செஞ்சாங்களோ அதே டிசைனர் கிட்ட கொடுத்து அந்த கவுனை அழகான கருப்பு நிறமா மாத்திருக்காங்க. சமந்தாவோட வெட்டிங் ட்ரெஸ்ஸ டிசைன் பண்ணவங்க தான் இவங்க, கிரீஷா பஜாஜ். இப்ப இவங்க தான் அதை மாத்தி அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி அதை கேப்ஷன்லயே சொல்லியிருக்காங்க, பழசு போனது போகட்டும், இப்போ இந்த புதிய ட்ரெஸ்ல ஒரு புது வாழ்க்கை, ஒரு புது மெமரியை நம்ம கிரியேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியுமே அதுல இருக்கும். இந்த ஒரு விஷயம் தான் எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். samantha இருக்கிற காசுக்கு புது ட்ரெஸ்ஸே வாங்கலாம் அப்படின்னு பல பேர் சொன்னாலும், ஆனா samantha அவர்கள் பழைய ஆடைகளை மீண்டும் பயன்படுத்துறது என்னோட பழக்க வழக்கம், அதை நான் மாத்திக்க முடியாது, என்னோட வாழ்க்கை முறையில அதை நான் எப்பொழுதுமே மாத்திக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இவங்க பண்ண இந்த ஒரு விஷயமும் எல்லாரையுமே சர்ப்ரைஸா வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பத்தி உங்களோட கருத்தை கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.